இந்த ஃபெஸ்டிவல் சீசனுக்கு பிளாக் பஸ்டர் வண்ணங்களில் Ramraj Tissue Dhoti Shirts.
வளிமண்டல கீழடுக்கில் ஏற்பட்ட சுழற்சியின் காரணமாகவும் தென் மாவட்டங்களில் தற்போது பருவமழை தீவிரமடைந்து வரக்கூடிய காரணத்தினாலும் நெல்லை மாவட்டத்தை பொறுத்தவரை நேற்று இரவு முதலே தற்போது வரை இடைவிடாமல் மழையானது தொடர்ச்சியாக பெய்து வருகிறது. குறிப்பாக சொல்லணும் அப்படின்னா நெல்லை மாநகர பகுதியான திருநெல்வேலி ஜங்ஷன், நெல்லை டவுன் மற்றும் வண்ணாரப்பேட்டை, பாளையங்கோட்டை மார்க்கெட், கேடிசி நகர், சமாதானபுரம் உட்பட இடங்களிலும் நெல்லை மாவட்டத்தின் புறநகர் பகுதியான சாலையூத்து, வி எம் சத்திரம் மற்றும் கேடிசி நகர், மேலப்பாளையம் ஆகிய இடங்களிலும் தற்போது வரை தொடர்ச்சியாக மழை பெய்து வருகிறது. அது மட்டும் இல்லாமல் நெல்லை மாவட்டத்தில் நேற்று இரவு முதல் தொடர்ச்சியாக மழை பெய்து வரக்கூடிய காரணத்தால் நெல்லை மாவட்டத்திற்கு இன்று பள்ளிகளுக்கு மட்டும் விடுமுறை மாவட்ட ஆட்சித்தலைவர் அறிவித்திருக்கிறார். மேலும் நெல்லை மாவட்டத்தில் நேற்று மதியம் வரை வெயிலின் தாக்கம் அதிகமாக இருந்த காரணத்தினால் நேற்று இரவு முதல் தற்போது வரை இடைவிடாத மழை பெய்து வரக்கூடிய காரணத்தினால் மாவட்டம் முழுவதும் ஒரு குளிர்ச்சியான சூழல் நிலவி வருகிறது. அது மட்டுமல்லாமல் நெல்லை மாவட்டத்தின் அருகில் இருக்கக்கூடிய குற்றாலத்திலும் வெள்ளப்பெருக்கு அதிகமாக இருக்கக்கூடிய காரணத்தினால் பொதுமக்கள் யாரும் குளிக்க அனுமதி இல்லை என்று தகவல் வெளியாகி இருக்கிறது. மற்றும் தென்காசி மாவட்டங்கள் அணைகளிலும் வேகமாக மழை நீராக நிரம்பி வருகிறது. நெல்லை மாவட்டத்தில் தற்போது பருவமழை தீவிரமடைந்திருக்கக்கூடிய காரணத்தினால் தற்போது விவசாயிகளும் மிகுந்த மகிழ்ச்சி இருக்கிறார்கள். இந்த சூழலில் இன்று காலை முதலே மிதமான சூழல் நிலவுவதால் மாவட்டத்தின் பல்வேறு பகுதியிலும் குளிர்ச்சியான சூழல் நிலவுகிறது. குறிப்பாக தாழ்வான பகுதிகளிலும் மழைநீர் ஆங்காங்கே தேங்கியிருக்கக்கூடிய காரணத்தினால் நெல்லை மாநகராட்சியை சேர்ந்த ஊழியர்களும் தற்போது அந்த பணியில் ஈடுபட்டு வராங்க. மாவட்டத்தின் பல்வேறு இடங்களிலும் தாழ்வான பகுதியிலும் மழைநீர் ஆங்காங்கே தேங்கியிருக்கக்கூடிய காட்சி நம்மால் காண முடிகிறது. மேலும் இன்று காலை முதலே மழையின் அளவான தீவிரமடைந்திருக்கிறது. மேலும் வரக்கூடிய நாட்களில் நெல்லை மாவட்டத்தை பொறுத்தவரை இந்த பருவமழையானது மிக தீவிரமடையும் என்று வானிலை மையம் தரப்பான எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருக்கிறது. மேலும் தாமிரபரணி கரையோரத்தில் இருக்கக்கூடிய பொதுமக்கள் பாதுகாப்பான இடத்தில் இருக்கும்படியாக நெல்லை மாவட்ட ஆட்சியரும் அறிவித்திருக்கிறார். நெல்லை மாநகராட்சியில் இருக்கக்கூடிய ஊழியர்களும் ஆங்காங்கே வந்து ரோந்து ஈடுபட்டு வராங்க. ஏற்கனவே கடந்த ஆண்டு நெல்லை மாவட்டத்தை பொறுத்தவரை மழையில் ஒரு மிகப்பெரிய ஒரு பாதிப்பை சந்தித்த ஒரு மாவட்டம் இந்த திருநெல்வேலி மாவட்டம். தற்போது பருவமழை இன்னும் தீவிரமடையக்கூடிய காலத்துல வரக்கூடிய காலங்களில் நெல்லை மாவட்டத்துல இந்த பருவமழையின் தாக்கம் அதிகமாக இருக்கும் என்று வந்து வானிலை ஆராய்ச்சியாளர்கள் தெரிவித்திருக்கிறார்கள்.
விவரங்களுக்கு நன்றி சரவணன்.
இந்த ஃபெஸ்டிவல் சீசனுக்கு பிளாக் பஸ்டர் வண்ணங்களில் Ramraj Tissue Dhoti Shirts.